இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மாரியப்பன் ஃப்ரம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட். கடந்த 15 வருடமாக இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியராக ஃபாரினில் வேலை செய்து கொண்டிருந்தேன். பர்சனல் இஷ்யூஸ் காரணமாக ரிசைன் செய்துவிட்டு கடந்த 1.5 வருடமாக புது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தேன். பட் இதுவரை கிடைக்கவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் திறமை இருந்தும் வேலை கிடைக்காத விரக்தியில் எதேச்சையாக டாக்டர் ராஜேஷ் சாரின் ALP பற்றிய வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அதன் உந்துதலில் ALP பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த ALP கோர்ஸில் சேர்ந்தேன். இதற்கு முன்னால் எனக்கு ஜோதிடத்தை பற்றிய எந்த நாலேஜும் கிடையாது. ராசி பலன் மற்றும் வருட பலன்களை சோசியல் மீடியாவில் பார்ப்பதோடு சரி. இந்த பயிற்சியில் சேர்ந்து கடந்த 30 நாட்களில் ALP ஜோதிடத்தை பற்றிய புரிதல் ஏற்பட்ட பிறகு என்னுள் ஏற்பட்ட மாற்றத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது என்னவெனில், வாழ்க்கையை பற்றி புரிதல், என்னை பற்றியே தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு, நடப்பது எல்லாவற்றிற்கும் நாமே பொறுப்பு, மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற எண்ணம், நடந்ததை மாற்ற முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை இந்த ஜோதிடம் பயிற்சியின் மூலம் கிடைத்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக பார்த்தவுடன் பலன் சொல்வதற்கும் ஒவ்வொரு 45 டேஸுக்கு உண்டான பலன் மற்றும் காலகட்டத்தை அறிந்து கொள்வதற்கு வழங்கப்பட்ட ALP software very very excellent. பயிற்சி தொடங்குவதற்கு முன்பே 64 வீடியோக்களை கொடுத்து ALP ஜோதிடத்தை பற்றிய புரிதலை ஏற்படுத்தியதன் மூலம் பயிற்சியின் போது புரிந்து கொள்வதற்கு மிகவும் சுலபமாக இருந்தது. It is very excellent. விருப்பமும் ஆர்வமும் இருந்தால் டைம் ஒரு பிரச்சனை இல்லை என்பதை அதிகாலை 4 மணிக்கு பயிற்சி ஸ்டார்ட் ஆனதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. இதுவரை பயின்றதன் மூலம் என்னுடைய மற்றும் என் குடும்பத்தின் ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்ததில் அந்த பலன்கள் அப்படியே பொரிந்து போனது பார்த்து ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்த போது அதன் பலன்கள் துல்லியமாக இருந்தது. அவர்களும் பாராட்டியதை எண்ணி பெருமைப்படுகிறேன். இந்த ஜோதிடத்தின் மூலம் நாமும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது என்பதே மிகப்பெரிய உண்மை.
இந்த வாழ்க்கை பாடத்தை பல ஆண்டுகளாக தன் உழைப்பின் மூலம் ஆராய்ச்சி செய்து தான் தெரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் அதை உலகிற்கே படைத்த குரு pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு நான் மற்றும் என் குடும்பம் சார்பாக அவர்களின் பாதம் தொட்டு பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 30 நாட்களில் ALP ஜோதிடத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும், அதற்கு நாங்கள் பொறுப்பு என்ற மிகப்பெரிய இலக்குடனும் அக்கறையுடனும் சிறிது கண்டிப்புடனும் அழகாகவும் எளிமையாகவும் திறமையாகவும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மற்றும் குருவாகிய ஸ்ரீ குரு சத்யநாராயணன், ஸ்ரீ குரு சாந்தகுமார், ஸ்ரீ குரு உமா வெங்கட், ஸ்ரீ குரு சாந்தி தேவி அவர்களின் பாதம் தொட்டு பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிவாக பயிற்சி நேரத்திற்கு பிறகு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அதற்கு திறமையாக பலன் சொல்லியும் அடிஷனல் இன்ஃபர்மேஷன்களை வழங்கி அக்கறையுடன் கொண்டு சென்ற என்னுடைய ALP coach doctor Srinivasan sir அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்தில் வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் இருக்க வேண்டும், இருப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.